Hello friends, May 12, 2024 இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையை பற்றி பார்க்கலாம். இன்று தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையில் எந்த மாற்றமும் இல்லை. முதலில் வெள்ளியின் விலையை பற்றி பார்க்கலாம். நேற்று ஒரு கிராம் 91 ரூபாய் 20 பைசாவாக இருந்த வெள்ளியின் விலை இன்று கிராமிற்கு 70 பைசாவும் 10 கிராமிற்கு 7 ரூபாயும் குறைந்துள்ளது. அதன்படி இன்று ஒரு கிராம் 90 ரூபாய் 50 பைசாவிற்கும் 10 கிராம் 905 ரூபாய்க்கும் ஒரு கிலோ 90,500 ரூபாய்க்கும் விற்பனையாகி வருகின்றது. அடுத்து 24 கேரட் ஆபரண தங்கத்தின் விலையை பற்றி பார்க்கலாம். இன்று கிராமிற்கு 20 ரூபாயும் 8 கிராமிற்கு 160 ரூபாயும் குறைந்துள்ளது. அதன்படி இன்று ஒரு கிராம் 7,220 ரூபாய்க்கும் 8 கிராம் 57,760 ரூபாய்க்கும் 10 கிராம் 72,200 ரூபாய்க்கும் விற்பனையாகி வருகின்றது. அடுத்து 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலையை பற்றி பார்க்கலாம். இன்று கிராமிற்கு 20 ரூபாயும் 8 கிராமிற்கு 160 ரூபாயும் குறைந்துள்ளது. அதன்படி இன்று ஒரு கிராம் 6,750 ரூபாய்க்கும் 8 கிராம் 54,000 ரூபாய்க்கும் 10 கிராம் 67,500 ரூபாய்க்கும் விற்பனையாகி வருகின்றது. Thank you for வாட்சிங்.